Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4-5 மாதங்களாக கொங்கு மண்டலத்தை அச்சத்தில் வைத்திருந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணை வீடுகளில் தங்கி இருக்கக்கூடிய, அதாவது குறிப்பாக தென்னந்தோப்பில் தங்கி இருக்கக்கூடிய வயதில் மூத்த பெரியவர்களை அடையாளம் தெரியாத குழுவினர் வந்து அடித்து கொன்னுட்டு அவங்க வீட்டிலிருந்து சொத்துக்களை கொள்ளையடிச்சிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. இந்த நிகழ்வு கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி சிவகிரிக்கு பக்கத்தில் இருக்கிற மேகரகன் தோட்டத்தில் நடந்ததோடு முற்று பெற்றிருக்குது. அதுக்கு பிறகு இறங்கியும் நடக்கலை. இந்த வழக்குகளில் தொடர்புடைய கொலையாளிகளை போலீசார் பிடிச்சிட்டாங்க, இனிமேல் இதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு போலீசார் பட்டும் படாமல் சொல்லியிருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அந்த அச்சம் தீர்ந்த பாடில்லை. இவங்க பிடிச்சிருக்கிற ஆளுங்க உண்மையான ஆளுங்க தானா, இவங்க தான் அந்த கொலையை செஞ்சவங்களா, எப்படி செஞ்சாங்க, ஏற்கனவே 19-20 கொலைகள் இவங்க செஞ்சதாக சொன்னதெல்லாமே எப்படி நடந்தது, அந்தந்த வீடுகளில் இருக்கிறவங்களோட இவங்க எப்படி பழகுனாங்க, எப்படியெல்லாம் ஏமாற்றிருக்காங்க, நம்மை இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி அந்த பகுதி மக்களுக்கு தெளிவான விளக்கத்தை காவல்துறையும் தரல, தருவதற்கான முயற்சியும் எடுக்கலை. அதே மாதிரி இந்த சுற்றுப்பகுதியில் இருக்கிற தோட்டங்காடுகளில் குடியிருக்கிற மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி காவல்துறை சார்பாக எந்த ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமோ அல்லது விழிப்புணர்வுக்கான துண்டறிக்கையோ எதுவுமே கொடுக்கல. எல்லாமே கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்குது. ஈரோடு மாவட்ட காவல்துறை இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 3 பேரையும் காவல் எடுத்து விசாரிக்கிறதா சொன்னாலும் இன்ன வரைக்கும் அதற்கான வேலையை இவங்க தொடங்கவே இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு, திருப்பூர் மற்றும் சேலம் மாவட்டத்தில் இப்போ சுற்றுப்பயணத்தில் இருக்கார். அவர் சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு சென்றதற்கு பிறகு நாங்கள் அந்த தொடர் கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. இப்படி பல கேள்விக்குறிகளோடு இந்த பகுதி மக்கள் இன்னும் அந்த அச்சத்திலிருந்து வெளிவராத சூழல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்திலேயே இந்த சிவகிரிக்கு பக்கத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் காவிரி ஆற்றினுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டிங்கிற கிராமத்தில் இருக்கிற குளத்துப்பாளையங்கிற ஊரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சாமியாத்தால் வயது 65. இவங்க தன்னுடைய பண்ணை வீட்டில் தென்னந்தோப்பும் பாக்குத்தோப்பும் இருக்கக்கூடிய ஒரு தோப்புக்கு நடுவில் குடியிருந்துக்கிட்டு இருக்காங்க. கணவன் நீண்ட நாள்களுக்கு முன்னாலே இறந்துட்டாங்க. மகன் மகள் 2 பேருக்கு திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க 2 பேரும் வெளியூரில் இருக்காங்க. மகள் அங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் மணியனூருங்கிற இடத்துல இருக்காங்க. அங்கே அவங்க ஒரு இந்த கடலை எண்ணெய் தயாரித்து விற்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அடிக்கடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளுக்கு ஒரு முறை மாமியார் வீட்டுக்கு அவங்களுடைய மருமகன் மகள்லாம் வந்து போயிட்டுருக்காங்க. இந்த அளவில் பாதுகாப்பாக அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இவங்க வீடு ஒரு சின்ன காங்கிரீட் வீடு தான். வீட்டுக்கு முன்னால் ஆஸ்பெட்டாஸ் சீட் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னால் ஒரு வெளிவாசல். இந்த காலகட்டத்தில் புழுக்கம் அதிகமாக இருக்கிறனால, போதிய காற்றோட்டம் இல்லைங்கிறனால வீட்டு வாசலில் டேப் கட்டில் ஒன்று எடுத்து போட்டு அந்த கட்டிலில் அந்த அம்மா படுத்திருக்காங்க. விடிய காலம் 2 மணி 3 மணிக்கு மேலே குளிர் அதிகமானால் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அது வரைக்கும் வெளியில் படுத்திருக்கிறது இவங்க வழக்கமாக படுத்திருக்கிறது. அந்த வீட்டுக்கு முன்னால் ஒரு காம்பவுண்ட் சோறு, அதில் ஒரு சின்ன கேட்டு. இந்த கேட்டை திறக்காமே அந்த வீட்டுக்குள்ளே போகலாம். ஏன்னா பின்பக்கம் மாடு கட்டுறதுக்கான ஒரு மாட்டு கொட்டகை இருந்திருக்கு. அதில் 2 சக்கர வாகனங்கள் மற்ற பழைய பொருளெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த வழியாக அந்த மாட்டுக்கொட்டைக்கு போகிறதுக்கு, வீட்டுக்குள்ளேருந்து போகிறதுக்காக ஒரு தனி வழி இருக்குது. அதுக்கு கதவு எதுவும் கிடையாது. ஒரு 3 அடி அகலத்தில் கழிப்பறைக்கு பக்கத்தில் ஒரு பாதை போகுது. இந்த பாதைக்கு தனியாக கேட் எதுவும் இல்லை. எளிமையாக உள்ளே போயிட்டு வர்றதுக்காக அவங்க வச்சுருக்காங்க. வெளியில் மட்டும் இருக்கிற பாதையில் ஒரு கேட்டு. இந்த வீட்டில் 8ஆம் தேதி அன்றைக்கி அதிகாலை 1 மணிக்கு சாமியாத்தால் வெளிவாசலில் படுத்துட்டு இருந்திருக்காங்க. படுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்த யாரோ அடையாளம் தெரியாத 2 நபர்கள் அவங்கள தாக்கிட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. கொள்ளை முயற்சி எதுவும் வீட்டில் நடக்கலை. வழக்கமாகவே சாமியாத்தால் படுக்கும்போது தலையாணை கடியில் ஒரு சின்ன பர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த பர்ஸில் மொபைல் ஃபோனும் வீட்டு சாவியும் இருக்குது. வெளியில் அவங்க எங்கே போனாலும் அந்த பர்ஸை கையில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அன்றைக்கும் வழக்கம் போலவே தலையாணை கடியில் தான் வச்சு படுத்துருந்துருக்காங்க. இந்த நிகழ்வை பற்றி அவருடைய மருமகன் பணியர்லூர் இருக்கக்கூடிய முத்துக்குமார்கிட்ட பேசினோம். இரவு 1:19 நான் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் வந்தது. எடுத்து பார்த்தேன். அத்தை தான் கொஞ்சம் பதட்டமாக பேசினாங்க. மாப்பிள்ளை சங்கீதாவை கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு வாங்க, யாரோ தெரியல 2 பேர் வந்து என்னை குத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பயப்படாதீங்க, எந்த இடத்துல காயம்பட்டிருக்கு, என்ன ரத்தம் எது வருதா அப்படின்னா, ஆமாம் ரத்தம் வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் அங்கேயே உட்காந்துங்க, நாங்கள் 10 நிமிஷத்தில் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துக்கிட்டு என்னுடைய மகன் மனைவி எல்லாரையும் கூட்டிகிட்டு நாங்கள் வந்தோம். சொன்ன மாதிரி ஒரு 10-11 நிமிஷத்தில் நாங்கள் வந்துட்டோம். வரும்போது பக்கத்து தோட்டத்துக்காரங்க 2-3 பேர் இருந்தாங்க. என்ன நடந்துங்கன்னு கேட்கும்போது கை அப்படி திருகி காட்டி பக்கத்தில் இருக்கா பார் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு அடையாளம் காட்டினாங்க. அவங்க சொன்ன அடையாளத்தினுடைய அடிப்படையில் அந்த கழிப்பறைக்கு பக்கத்தில் இருக்கிற சந்து வழியாக நாங்கள் வெளியில் போய் பார்க்கும்போது அவங்க புதுசாக வாங்கிட்டு வந்திருந்த ஒரு டிவிஎஸ் மொஃபட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தது. அந்த மொஃபட் இப்போ வாங்கி ஒரு 4-5 நாள் தான் ஆகுது. மொத்தமாகவே அந்த மொஃபட்டை 60 கிலோமீட்டர் பயணம் தான் போயிருக்கு. புது மொஃபட்டை அந்த அம்மா பயன்பாட்டுக்காக வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு 25 வருஷமாக ஒரு பழைய மொஃபட் வச்சுருக்காங்க. அது அடிக்கடி பழுதாகுங்கிறனால இப்போ தான் புதுசு வாங்கியிருக்காங்க. அந்த மொஃபட் இருக்கான்னு மட்டும் பார்க்க சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்குன்னு சொன்ன உடனே சரி அவங்களே நான் கிளம்பி வந்து மருத்துவமனைக்கு காரில் ஏறி வந்தாங்க. போகும்போது நாங்கள் எதுவும் தொல்லை பண்ணல. ஏன்னா கழுத்தில் காயம் அதிகமாக இருந்தாலும் அதுலேருந்து ரத்தம் வந்துக்கிட்டு இருந்தது. அதை கட்டு போட்டு அமைதியான முறையில் பேசாமல் என்னுடைய மனைவி மடியில் படுக்க வச்சு நாங்கள் ஈரோடு KMCH மருத்துவமனை கூட்டி போனோம். 2:30 மணிக்கெல்லாம் ஈரோடு KMCH மருத்துவமனையில் முதலுதவி கொடுக்கப்பட்டு உடனடியாக நீங்கள் கோவை அழைச்சிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து புறப்பட்டு ஒரு 4, 4:15 மணிக்கெல்லாம் நாங்கள் கோவை KMCH மருத்துவமனைக்கு போயிட்டோம். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்படும் போது கிட்டத்தட்ட அவங்களுக்கு நினைவிழந்த நிலைக்கு வந்துட்டாங்க.
காலையில் 9:15 மணி வரைக்கும் சிகிச்சைக்கு ஒத்துழைப்பு குடிச்சிட்டு இருந்தாங்க. 9:30 மணிக்கு உயிரிழந்துட்டாங்க. அதுக்கு பிறகு நாமக்கல் எடுத்துகிட்டு வந்து அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு முடித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். உடற்கூறு ஆய்வு முடிக்கும் போதே அங்கிருந்து வந்திருந்த உறவினர் எல்லாருமே எந்த விதத்திலும் யாருக்கும் தொல்லை இல்லாமல் தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டுன்னு பார்த்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த இந்த சாமியாத்தால் கொல்லப்பட்டதுக்கு சரியான காரணம் தெரியணும். இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பகைங்கிற மாதிரி யாரும் இல்லை. ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் நடந்த அந்த தொடர் கொலைகளோடு தொடர்புடைய நபர்கள் தான் இதையும் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகத்தில் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம்னு சொல்லி உறவினர்கள் எல்லாமே பிரச்சனை பண்ணுறாங்க. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு புரிய வச்சு சீக்கிரமாக கொலையாளிகள் நாங்கள் பிடிச்சிருவோம், நீங்கள் உடலை வாங்கிட்டு போய் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டதுனால உடலை வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதற்கு பிறகு மாவட்ட காவல்துறை ரொம்ப வேகமாக அந்த களத்தில் இறங்குறாங்க. காவல்துறையுடைய முதல் கட்ட விசாரணையிலேயே அந்த அம்மாவுடைய வீட்டின் முன்பக்கம் இருக்கக்கூடிய அந்த சின்ன கதவை திறந்துக்கிட்டு கொலையாளிகள் உள்ளே போகலை அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அது மழை மற்றும் வெயிலில் காஞ்சதுனால அந்த கதவு திறக்கிறதுக்கும் பூட்டுறதுக்கும் கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கு. எப்படியாவது கொலையாளிகள் அதை திறந்துருந்தாங்கன்னா சத்தம் கேட்டு அந்த அம்மா எந்திரிச்சிருப்பாங்க. அப்படி திறக்காமல் பின்பக்கம் பின்னால் இருக்கக்கூடிய மாட்டு சாலை வழியாக தான் சாமியாத்தால் படுத்திருந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. டேப் கட்டில் படுத்திருந்த சாமியாத்தால் அந்த நபர்களை பார்த்து எந்திரிச்சு நின்று பேசியிருக்காங்க. பேசினதுக்கப்புறம் தான் அவங்க தாக்குதல் நடந்திருக்குது. அப்போ கொலையாளிகள் நிச்சயமாக அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும். ஏன்னா சாமியாத்தால் படுத்திருந்த கட்டிலில் ரத்த தடயங்கள் எதுவும் கிடையாது, பக்கத்தில் தரையில் மட்டும்தான் ரத்தம் கொட்டியிருக்கு. அதுக்கு பிறகு அவங்க மேலே தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு சாமியாத்தால் தலையாணி கடியில் இருந்த அவங்களுடைய பர்ஸ் ஒன்று எடுத்து அந்த பர்ஸுக்குள்ளே இருந்த மொபைல் ஃபோன் எடுத்து மகளுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போது வீட்டினுடைய வெளிவாசல் இருந்த லைட் சுவிட்சை போட்டுவிட்டு மின்சாரத்தை மின் விளக்கை எரிய விட்டுட்டு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே கூட்டி கழித்து பார்க்கும்போது கொலையாளிகள் நிச்சயமாக அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும். ஏற்கனவே ஈரோடு மாவட்டத்தில் நடந்த மாதிரி தலையில் அடித்து கொண்டுட்டு போகக்கூடிய அந்த மாதிரியான குழு இல்லை, இது வேறு மாதிரியான டீம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத போலீஸார் உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு வழக்கம் போலவே புலன் விசாரணையில் உயரதிகாரிகளுடைய பெயர் மட்டும் வரும், இவங்க தான் தலைமையில் டீம் அமைச்சிருக்குன்னு. ஆனால் ஃபீல்டில் வேலை செய்யறது பூரா சாதாரண காவலர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர் லெவல் அதிகாரிகள் தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த பகுதியில் மறுநாள் காலையில் விசாரணை தொடக்கி போலீஸார் போயிட்டு இருக்கும்போது சாமியாத்தால் குடியிருக்கிற அந்த வீட்டை ஒட்டி ஒரு தார் சாலை போகுது. அந்த தார் சாலை சித்தம்பூண்டி அடுத்து மணியனூர் வழியாக பரமத்தி வேலூர் வரைக்கும் போகுது. அந்த ரோட்டில் போலீஸார் போகும்போது சித்தம்பூண்டியில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்து விவசாயி 7ஆம் தேதி அன்னைக்கு இரவு என்னுடைய உறவினர் வீட்டு திருமணம் நாமக்கல் நடந்தது. திருமணத்துக்கு போயிட்டு நைட்டு 1:10க்கு தான் நான் இந்த இடத்துக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக ரோட்லேருந்து நான் கீழே இறங்கி நிற்கும் போது எதிரில் ஒரு மோட்டார் சைக்கிள் வேகமாக வந்தது. யார் இந்த நேரத்தில் வர்றாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்களான்னு நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க கிடையாது. அந்த மோட்டார் சைக்கிள் மெட்டாலிக் ப்ளூ கலரில் இருந்தது அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்காங்க. அதில் வந்திருந்து 2 பசங்க, 2 பேருமே சின்ன வயசு, ஒரு 25-30 வயசுக்குள்ளே தான் இருக்கும். வேகமாக போனாங்க. இதுதான் அந்த நேரத்தில் நடந்தது. அதுக்கு பிறகு நான் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு மாட்டுக்கெல்லாம் தட்டு போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் நான் தூங்குறதுக்கு லேட்டாச்சு. அந்த 3/4 மணி நேரத்தில் இந்த பக்கம் இருந்து மோட்டார் சைக்கிள் எதுவும் போகல, எதிர்பக்கம் எதுவும் வரல. நான் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1:10 அளவில் அந்த மோட்டார் சைக்கிள் அந்த இடத்துல போச்சு அப்படிங்கிறத மட்டும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த தரவை மையமாக வச்சு நல்லூர் போலீஸார் அடுத்த கட்ட விசாரணை எடுக்கிறாங்க. மணியனூர், அதுக்கு அடுத்து இருக்கிற கந்தம்பாளையம், இந்த மாதிரி திருச்செங்கோடு பரமத்திவேலூர் ரோட்டில் இருக்கக்கூடிய சில இடங்கள் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் எல்லாம் வாங்கி கரெக்டாக அந்த 1:10 அளவில் பார்க்குறாங்க. 1:10 அளவில் பார்க்கும்போது மணியனூர் பகுதியில் இருந்த ஒரு சிசிடிவி கேமராவுடைய ஃபுட்டேஜில் ஒரு metallic blue colour motor cycle cross ஆகி பரமத்திவேலூர் பக்கம் போகிறது தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கப்புறம் இவர் சொன்ன தகவல் உறுதிதானதுன்னு போலீஸ் கொஞ்சம் உஷாராகிறாங்க. இந்த metallic blue colour motor cycle வச்சுருக்கிற ஆள் இவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்குமா அப்படின்னு விசாரிக்கும்போது உயிரிழந்து போன சாமியாத்தருடைய மகள் வயிற்று பேரன் தம்பியிட்ட விசாரிக்கும்போது 2 வருஷத்துக்கு முன்னே எங்கள் எண்ணமில்ல ஈரோடு மாவட்டம் sathiyamangalam பக்கம் இருக்கக்கூடிய தாளவாடி மலைப்பகுதியை சேர்ந்த ஆனந்த்ராஜ் அப்படின்னு ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த அண்ணன் தான் இந்த மாதிரி மெட்டாலிக் ப்ளூ கலரில் ஒரு மோட்டார் சைக்கிள் வச்சுருந்தார் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு. இதுக்கு பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கும் இந்த நபரை அடையாளம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னால் திருச்செங்கோடு பகுதிக்கு ரிக்கில் வேலை செய்கிறதுக்காக இந்த ஆனந்த்ராஜ் அப்படிங்கிற நபர் இங்கே வந்திருக்காரு. அதுக்கு பிறகு மணியனூர், கவுண்டம்பாளையம், சோழசிராமணி இந்த மாதிரி பகுதியில் இருக்கக்கூடிய பல இடங்களில் ஒரு 3 மாதத்துக்கு வேலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் ஒழுங்காக போகிறதில்ல, மது அடிமையாக ஊருக்குள்ளே இங்கேயே சுற்றிட்டு இருந்துட்டு இருக்காரு. அதனால் ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியுது இந்த மெட்டாலிக் ப்ளூ கலர் பைக் இந்த பகுதியில் வேறு யாரும் பயன்படுத்தலை, இவன் இந்த நபர் ஆனந்தராஜ் இந்த பைக் வச்சுருக்காங்கிறது பெரும்பாலானவருக்கு தெரிஞ்சிருக்கு. போலீஸார் ஏற்கனவே சந்தேகப்பட்ட மாதிரி சாமியாத்தாளுக்கு அறிமுகமான நபராக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒத்து வருது. ஏன்னா சாமியாத்தாள் அவங்களுடைய மகள் கிருஷ்ணவேணியும் அவங்களுடைய கணவரும் நடத்திட்டு இருக்கிற ஆயில் மில்லில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு 7-8 மாதம் வேலைக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. பெரும்பாலான நேரங்களில் வேலைக்கு வந்தால் போதையில் வருவான், அல்லது வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனவன் 2 நாள் 3 நாள் தண்ணியை போட்டு மட்டையை கிடப்பான், 3வது நாள் திரும்ப வருவான். இப்படி முறையாக ஒழுங்காக வேலைக்கு வராதனால ஒரு கட்டத்துக்கு பிறகு வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. இந்த கட்டத்தில் அவங்களுடைய மாமியார் வீட்டுக்கு சில பொருள்கள் கொடுக்கறது வாங்குறதுக்கு போகிறது வர்றது எல்லாமே போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு அவங்க மாமியார் வீட்டுக்கு தனியாக போன இந்த நபரும் அங்கேயும் சில நாள் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஏன்னா தென்னந்தோப்பு பாக்குத்தோப்புலாம் இப்போ வேலைக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்காங்க. அந்த அம்மாவும் இவன் வரும்போது ஏதாவது வேலைகள் செய்கிறதுக்கான உதவிகள் செஞ்சுருக்காங்க. கடந்த தீபாவளி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு வார காலம் தொடர்ந்து அந்த தோப்பில் வேலை செஞ்சுக்கிட்டு அங்கே தான் இந்த ஆனந்தராஜ் இருந்திருக்கான். இந்த நபர் கொலை செய்வதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த மக்கள் யாருக்கு தெரியல. இருந்தாலும் போலீஸார் கேட்டதுக்கு இணங்க எல்லா விதமான தரவுகளையும் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆனந்தராஜனுடைய மொபைல் நம்பரை எடுத்து மொபைல் நம்பரை போலீஸார் ட்ரேஸ் அவுட்டில் பார்க்கும்போது அந்த நபர் அந்தியூர் பகுதியில் இருந்திருக்கு. காவல்துறையினுடைய ஒரு டீம் அந்தியூர் பகுதியில் ஆனந்தராஜ் எங்கே போயிருக்கான் என்னங்கிறத எடுக்கும்போது புதுப்பாளையம் அப்படிங்கிற அந்த பகுதியில் இருந்த செல்ஃபோன் நெட்வொர்க் டவரில் ஆனந்தராஜ் இருக்கிறது தெரியுது. நேற்று காலை ஒரு 10 மணிக்கெல்லாம் அங்கே போன நாமக்கல் மாவட்ட போலீஸார் ஆனந்தராஜை பிடிச்சிட்றாங்க. ஆனந்தராஜோடு இன்னொரு நபர் பைக்கில் போனவன் யார் அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கும் போது அவன் அஜித்குமார், அந்த பையனும் தாளவாடி பகுதியை சேர்ந்தவன் அப்படிங்கிறது தெரியுது. அஜித்குமார் sathiyamangalam பஸ் ஸ்டாண்டில் இறங்கும்போது அங்கிருந்து போலீஸார் அவனையும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த ஆனந்தராஜ் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பகுதியை சேர்ந்த நபர். இவங்க அப்பா அம்மா சின்ன வயசுலேயே பிழைப்புக்காக ஈரோடு மாவட்டம் தாளவாடிக்கு போயிருக்காங்க. தாளவாடியில் அவங்க அம்மா அப்பா இருந்த நேரத்தில் தன்னுடைய அக்கா ஒருத்தரை அந்தியூருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருக்கு. அந்தியூரில் அக்கா வீடு இருக்குது. இந்த ஆனந்தராஜ் எதுலேயும் பொறுப்பாக இருக்கிற ஆள் கிடையாது. எந்த வேலையும் ஒழுங்காக செய்கிறவங்க கிடையாது. எந்த வேலை செஞ்சு பணம் வந்தாலும் வாங்கிய உடனே தண்ணி போடுறது தான் அவனுடைய வழக்கம். கிடைக்கிற பணத்தில் முழுக்கவும் தண்ணி அடித்து சுற்றிட்டு இருக்கிற ஆனந்தராஜ் எந்த ஊர்லேயும் நிரந்தரமாக தங்கி இருக்கிறது கிடையாது. அப்படி தான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னே திருச்செங்கோடு பகுதிக்கு ரிக் வேலைக்கு வந்தவர். அங்கேயும் வேலை செய்ய முடியாமல் தோட்டத்து வேலை, எண்ணெய் மில் வேலை, மளிகை கடை வேலை, இது மாதிரி எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையை சில நாள்களுக்கு செஞ்சுட்டு அந்த வேலை கொடுத்த நிறுவனத்துக்காரங்களே வெளியில் போடான்னு துரத்தி விடுற அளவுக்கு நடந்துக்கிட்டு அங்கேருந்து வெளியில் போயிடுறது ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. இவருக்கும் தாளவாடி பகுதியை சேர்ந்த அஜித்குமாருக்கும் ஏற்கனவே நல்ல அறிமுகமும் நட்பு இருக்குது. அவரும் ஒரு வகையில் மதுப்பிரியர். முழுக்க 2 பேரும் தண்ணி அடிக்கிறதா வேலை. கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாளாக 2 பேரும் சுற்றிட்டு தண்ணி அடிச்சுட்டு அவங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் வீட்டில் தங்கிட்டு இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் அடுத்த கட்டமாக செலவுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற அந்த சூழல் வரும்போது தனியாக இருக்கிற சாமியாத்தாலை அடித்து கட்டி போட்டு வீட்டில் இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கலாம்னு நம்ம முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சாமியாத்தாள் அவங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 பவுன் நகையும் வீட்டில் எப்போவுமே ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபா பணமும் வச்சுருக்கிறது இந்த ஆனந்தராஜுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த பிளானில் தான் போயிருக்காங்க. அவங்க திட்டமிட்டபடியே வீட்டினுடைய முன்வாசல் கதவை திறக்காமல் பின்வாசல் வழியாக போயிட்டு நம்ம படுத்திருக்கிற நிலையிலேயே அவங்கள வெட்டி கொண்டுட்டு பணத்தை கொள்ளையடிக்கலாங்கிற முடிவில் தான் போயிருக்காங்க. ஆனால் சாமியாத்தால் மிகுந்த முன்னெச்சரிக்கையோடு இருக்கிற ஒரு நபர் யாரோ நடந்து வர்றாங்கிற சத்தத்தை கேட்டோடனே டக்குன்னு எழுந்திரிச்சிடுறாங்க. 2 பேரையும் பார்த்ததும் யாரா நீங்கள், எதுக்குடா வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது இவன் தான் தன்னை அடையாளம் பார்த்துருவாங்கிற முடிவில் அருவாளில் வெட்டிடுறான். ஆனால் எதிர்பார்த்த மாதிரி சாமியாத்தாளுங்கிற அந்த பெண்மணியை இவங்களால் வெட்டவோ அல்லது குத்தி கொண்டு தப்பிக்கவும் முடியல. பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தினுடைய விளையா நம்மளை அடையாளம் பார்த்துட்டாலும் சிக்கல், அல்லது சத்தம் போட்டு நம்ம வேறு ஆளுகிட்ட மாட்டிட்டாலும் சிக்கல் அப்படிங்கிற முடிவில் ரெண்டு பேரும் பாதி முயற்சியிலேயே தப்பிச்சு பின்பக்க வழியாகவே ஓடி ஓடியாந்துடுறாங்க. வந்து கிட்டத்தட்ட அந்த தோட்டத்துலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் மோட்டார் சைக்கிள் ஒரு இடத்துல நிறுத்திட்டு போயிருக்காங்க. அங்கேருந்து மோட்டார் சைக்கிள் எடுத்துகிட்டு கந்தம்பாளையம் இரும்பு பாலம் வழியாக திருச்செங்கோடு வந்து அங்கேருந்து அந்தியூர் போகிறதுக்காக இரவோடு இரவாக தப்பிச்சு போயிடுறாங்க. இது அவங்க சொன்ன வாக்குமூலத்திலிருந்து போலீஸாருக்கு தெரியுது. இந்த அடிப்படையில் இந்த ரெண்டு பேரையும் போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. இது நாமக்கல் மாவட்ட போலீஸாருக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா நிகழ்வு நடந்த ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளாகவே குற்றவாளிகள் யாருங்கிறத கைது பண்ணது ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயம். ஆனால் இது ஒரு காவல்துறைக்கு சரியான வெற்றியா அப்படின்னா இது வெற்றி அல்ல. ஏன்னா இந்த மாதிரி பண்ணை வீடுகளில் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் குடும்பங்கள் இருக்குது. நாமக்கல் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் குடும்பங்கள் தங்களுடைய விவசாய தொழிலுக்காக விவசாய நிலத்திலேயே குடியிருந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கிற உழவர் பெருங்குடி மக்கள் பலர் கிராமங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த அரசு இந்த காலகட்டம் வரைக்கும் காவல்துறை எந்த விதமான முயற்சியும் மேற்கொள்ளவில்லைங்கிறதா வருத்தத்துக்குரிய விஷயம். தொடர்ந்து பல இடங்களில் இந்த மாதிரி பண்ணை வீடுகளில் இருக்கிறவங்க கொல்லப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் அதை தடுக்க காவல்துறை எந்த பூர்வாங்க நடவடிக்கையும் எடுக்கலை. என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம காவல்துறையில் முன் வச்சா பழைய காவல்துறை ஆய்வாளர்கள் சொல்கிற எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான், இரவு நேர ரோந்தை அதிகப்படுத்தணும், அதே மாதிரி ஒவ்வொரு காவல் நிலைய எல்லையிலும் வாகன சோதனையை கட்டாயப்படுத்தணும். இப்படி இருந்தாவே பெரும்பாலான குற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த நிகழ்வை பற்றி சொல்லும்போது கூட காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க, இரவு 9 மணிக்கு அந்தியூரில் இருக்கிற ஒரு பாரில் ஒரு ஆஃப் வாங்கி ஆனந்த்ராஜும் அஜித்குமாரும் குடிச்சிட்டு இன்னொரு ஆஃப் பாட்டில் வாங்கி பைக்கில் வச்சுக்கிட்டு கரும்பு வெட்ட பயன்படுத்தக்கூடிய கத்தி, ஏன்னா இவன் கரும்பு வெட்டுற வேலைக்கும் போயிட்டு இருந்திருக்கான். பரமத்தி வேலூர் பகுதியில் நிறைய கரும்பு ஆலைகள் இருக்குது. அந்த ஆலைகளுக்கு போய் கரும்பு வெட்டுறது, கரும்பு ஆலையில் வேலை செய்கிற வேலைகள் எல்லாமே ஆனந்தராஜுக்கு தெரியும். அதனால் கரும்பு வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ எடுத்த ஒரு கத்தியை டேங்கரில் வச்சுக்கிட்டு அங்கிருந்து அந்தியூர்லேருந்து பைக்கில் இரவு 9:30 மணிக்கு புறப்பட்டு 12 மணிக்கெல்லாம் இங்கே பரமத்தி வேலூர் பகுதிக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த 2.5 மணி நேரம் அவங்க பயணம் பண்ணதுக்கு இடையில 10 காவல் நிலையங்கள் இருக்குது, ஈரோடு மாநகர காவல் இருக்குது. இதில் எதுலேயுமே இவங்களை யாரும் வாகன சோதனையிலையோ அல்லது எங்கே போகிறேங்கிற கேள்வியை கேட்கல. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்திலேருந்து நாமக்கல் மாவட்டத்துக்குள்ளே வர்றதுக்கு இந்த நிகழ்வு நடந்த இடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் சோழசராமணிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் ஈரோடு மாவட்டம் பாசூர்லேருந்து நாமக்கல் மாவட்டம் சோழசராமணிக்கு வர்றதுக்கான ஒரு கதவணை பாலம் இருக்குது. இந்த பாலத்தில் 24 மணி நேரம் மக்கள் போய் வந்துட்டுருக்காங்க. ஈரோடு மாவட்ட மக்கள் இந்த பக்கம் வர்றது, இந்த பக்கம் மக்கள் அந்த பக்கம் போகிறது, நாமக்கல் மாவட்ட மக்கள் அந்த பக்கம் போகிறதுங்கிறது வழக்கமாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு மாவட்ட போலீஸாருமே வாகன சோதனைகள், தணிக்கைகள் எதுவும் நடத்துறது கிடையாது. அதே மாதிரி நாமக்கல் மாவட்டத்தினுடைய அனைத்து காவல் நிலைய எல்லைகளுமே 10 கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டதான். ஒவ்வொரு 10 கிலோமீட்டருக்கும் ஒரு காவல் நிலையம் இருக்குது. ஒரு காவல் நிலைய எல்லையிலும் காவல்துறை சார்பாக சாயங்காலம் 5 மணிக்கு பிறகு இரவு ஒரு 12 1 மணி வரைக்கும் அந்த வழியாக போகிறவங்கள யார், எங்கே போகிறீங்க, எதுக்கு போகிறீங்கிற ஒரு கேள்வியை மட்டும் கேட்டாவே போதும், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா கொலையாளிகள் அந்த பக்கம் போகும்போது போலீஸ் இருந்தாங்க, நம்மளை பார்த்து பேசுனாங்க, நம்மளுடைய ஃபோன் நம்பர் வாங்கினாங்க, நம்ம வண்டி நம்பர் நோட் பண்ணோம்னாவே போனவன் தானாக திரும்பி அமைதியாக வந்துடுவான். இந்த வேலைகளை கூட போலீஸார் செய்யலை. ஈரோடு மாவட்டத்தில் ஏற்கனவே பல இந்த மாதிரியான பண்ணை வீட்டு கொள்ளைகள் நடந்திருந்தாலும் அங்கேயும் காவல்துறை இன்றைக்கு வரைக்கும் இந்த இரவு நேர வாகன சோதனைங்கிறத நடத்துகிறதே கிடையாது. இந்த பகுதி மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய எந்த பகுதியிலையுமே இரவு நேர வாகன தணிக்கை அப்படிங்கிறது ஒரு இடத்துலையுமே நடக்கிறது கிடையாது. உள்ளபடியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு அரசும் காவல்துறையும் நினைத்தால் கட்டாயமாக சாயங்காலம் 5 மணிக்கு பிறகு விடிய காலை ஒரு 6 மணி வரைக்கும் ஒவ்வொரு காவல் நிலைய எல்லையிலும் கட்டாயமாக வாகன தணிக்கை நடத்துனாங்கன்னா மட்டுமே இந்த கொலைகள், கொள்ளைகள், வழிப்பறி அப்படிங்கிற இந்த பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாத அமைதியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு ஆள் பலமும் காவல்துறையில் இருக்குது. அதுக்கான அமைப்பு கட்டமைப்பு வசதிகளும் இருக்குது. ஏன்னா கொரோனா காலகட்டங்களில் ஒவ்வொரு காவல் நிலைய எல்லையிலையும் வாகன சோதனைக்காக உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் எல்லாமே அப்படியே இருந்துகிட்ருக்கு. அந்தந்த இடத்துல நிறுத்தி வரக்கூடிய மக்கள் யார், எதுக்கு வர்றாங்க, எங்கே வர்றாங்க, என்ன வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிற அடிப்படை தரவுகளை வண்டி நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு ஃபோன் நம்பரை வாங்கினாவே போதும், பெரும்பாலான குற்றங்கள் நடக்காமல் இருக்கும். இனிமேலாவது காவல்துறை இந்த வேலையை செய்யணும். செஞ்சால் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் வாழக்கூடிய இந்த வயதான பெரியவங்க நிம்மதியாக வாழ முடியும். இல்லைன்னா அவங்க சொந்த வீட்டில், சொந்த ஊரில் சொத்து சுகத்தோடு வாழ்ந்தும் அகதியாக வேறு இடத்துக்கு போகிற மாதிரியான ஒரு சூழல் இப்போ உருவாகிட்டு இருக்குது. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் இருக்குது. கட்டாயமாக அதை செய்யணும் அப்படிங்கிற வேண்டுகோளோடு இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.